ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் கேபே ஸ்டோர் சேனல் நண்பர்களே இன்றைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிடத்தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் அதிரடியாக என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற வாங்க பார்ப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது இருக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு பயங்கரமான மாதம் இந்த பிப்ரவரி மாதத்தில் பயங்கரமான சம்பவங்கள் போகுது அதில் ஒரு முக்கியமான சம்பவம் நடக்க நடக்கப்போகுது இன்னைக்கு பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி தமிழ் மாதம் வந்து மாசியுடைய ஐந்தாம் நாள் கிழமை செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசை இன்னைக்கான இந்த மாசி அமாவாசையில் இத்தாண்டுடைய முதல் கிரகணமானது நடக்க போகுது நடக்கக்கூடிய முதல் கிரகண சூரிய கிரகணம் இன்று நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நிறைய பலன்களை கொடுக்கும் அதுல விருச்சக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம் விருச்சக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க உங்க ராசியை சேர்ந்தவர்களுக்கு கிரகணத்தினால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பழங்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க இந்த கிரகணம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா ஆபத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன் அதனால இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அதே போல் இன்னைக்கு சூரிய கிரகணம் என்ன மாதிரி கிரகணமாக நடக்க போகுது இந்த கிரகணத்துடைய டைம் என்ன இந்த கிரகணத்தை பற்றிய மற்ற விவரங்களையும் தெரிந்துக்குங்க அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மாசி அமாவாசைங்கிறதுனால ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்களும் செய்யணும் அந்த பரிகாரங்கள் என்ன அதை எப்படி செய்யணும் அதை செய்யறதுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போறேன் ஸோ இந்த வீடியோ கம்ப்ளீட்டாக ஒரு சூப்பர் பேக்கேஜாக உங்களுக்கு இருக்கும் அதனால விருச்சக ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அப்போதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத முழுசா நீங்கள் தெரிஞ்சு பயன்பெற முடியும் சரி வாங்க பலன்களை வந்து ஃபஸ்ட்டு நாம் வந்து பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி சூரிய கிரகணம் இன்னைக்கு எப்படி நடைபெறுங்கிறத பார்க்கலாம் இன்னைக்கு வாழ்ல நடைபெறக்கூடிய கிரகணம் நெருப்பு வளையமாக இருக்க போகுது இந்தியாவில் இதை பார்க்க முடியுமா பார்க்க முடியாதா அப்படிங்கிற டவுட் இருக்கும் சரி அதை முதல்ல இந்த வீடியோவில் விளக்கமா பார்க்கலாம் வாங்க பிப்ரவரி பதினேழாம் தேதி இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் இன்னைக்கு நிகழ்கிறது இந்த அரிய நிகழ்வு அண்டார்டிகாவல தெரியும் இந்த கிரகணங்கள் குறித்து முக்கிய தோள்கள் பற்றி நிறைய நாம் இந்த வீடியோல வந்து பார்க்கலாம் வானிய நிகழ்வுகளில் ஆண்டுதோறும் கிரகங்கள் மாற்றம் சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் நிகழ்வது வழக்கமாக ஒன்று அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுக்கான முதல் வானிய நிகழ்வாக பிப்ரவரி பதினேழாம் தேதி பிரம்மாண்டமான நெருப்பு வளைய சூரிய கிரகணமானது இருக்கு இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணமான இந்த அரிய நிகழ்வு முதன்மையாக அண்டார்டிகா கண்டத்தில் உள்ள இரண்டு அறிவியல் ஆராய்ச்சி நிலையங்களிலிருந்து இருந்து தெளிவாக தெரியும் இந்திய நேரப்படி இந்த கிரகணம் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மதியம் மதியம் பன்னிரெண்டு முப்பத்தோரு மணிக்கு தொடங்கு என அறிவிக்கப்பட்டு இருக்கு அண்டார்டிகாவை தவிர்த்து அர்ஜான்டினா மற்றும் தென் அமெரிக்காவின் சில பகுதிகளில் சூரிய உதயத்திற்கு பிறகு இதன் பகுதி நேர கிரகணத்தை காண முடியும் இருப்பினும் இந்தியா உள்ளிட்ட உலகின் பிற பகுதிகளில் இந்த கிரகணத்தை காண முடியாது இன்னைக்கு நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணம் வளைய சூரிய கிரகணம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வளைய சூரிய கிரகணம் என்னங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன் அதையே தெரிஞ்சுக்கோங்க சூரியனுக்கும் பூமிக்கு இடையில சந்திரன் கடந்து செல்லும் போது சூரிய கிரகணம் ஏற்படுது ஆனால் சந்திரன் பூமியை விட்டு தொலைவில் இருக்கும்போது அளவு சூரியனை விட சிறியதாக தோன்றும் அந்த நேரத்தில் சந்திரன் சூரியனை முழுமையாக மறைக்காம அதன் மைய பகுதியை மட்டும் தொண்ணூத்தி ஆறு சதவீதம் மறைக்கும் இதனால சூரியனுடைய விளிம்பு பகுதி மட்டும் ஒரு பிரகாசமான மோதிரம் அல்லது நெருப்பு வளையம் போல காட்சியளிக்கும் இந்த கிரகணத்தை சோ வெறும் கண்களால பார்ப்பது பாதுகாப்பானது அல்ல பிரத்யோக சூரிய கிரகண கண்ணாடிகளை பயன்படுத்தி மட்டுமே இதை பார்க்க வேண்டும் இந்த நெருப்பு வளைய காட்சியானது அதிகபட்சமாக இரண்டு நிமிடங்கள்ல இருந்து இருபது வினாடிகள் வரையும் நீடிக்கும் என்று கூறப்படுது இது பேர் போர்ப அறிக்கை என்று அழைக்கப்படுது அதே போல விஞ்ஞானிகளுடைய கருத்துப்படி கிரகணம் எப்போது ஜோடியாகவே நிகழும் இந்த சூரிய கிரகணம் நிகழ்ந்த இரண்டு வாரங்களுக்கு பிறகு ஒரு முழு சந்திர கிரகணமும் நிகழ இருக்கு இது அமெரிக்கா உள்ளிட்ட வட அமெரிக்கா பகுதிகளில் தெளிவா தெரியும் இந்த மாதிரி தாங்க இன்னைக்கு நடைபெறக்கூடிய கிரகணத்தை பற்றி டீட்டெயில் வந்து உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ கிரகணம் நடக்கிறத பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் இப்போ கிரகணத்தினால உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை சொல்ல போகிறேன் ஸோ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை டீட்டெய்டாக இந்த வீடியோவில் வந்து விருச்சக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க ராசி விசாக நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்டிருக்கு தன்னம்பிக்கையும் கொண்ட உங்களுக்கு மாசி அமாவாச கிரகணத்திலிருந்து முன்னேற்றமாக இருக்க போகுது உங்க தன குடும்ப அதிபதியும் பூர்வ புண்ணியதிபதியுமான குரு அஷ்டமஸ்தானத்துல வகரம் அடைந்திருப்பதால் மனதில் நிம்மதி உண்டாகும் குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும் நட்பு வட்டத்துல ஆதாயம் ஏற்படும் கூட்டுத் தொழில் முன்னேற்றம் அடையோ தொழில ஏற்பட்ட நெருக்கடி விலகோ கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை ஏற்படும் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்த்து வரக்கூடிய சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு செல்வதால் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகோ எந்த வேலையை எடுத்தாலோ அதுல ஒரு தடை நெருக்கடி என்றிருந்த நிலை மாறோ நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவிற்கு வருவதோடு எதிர்பார்த்த பணமும் வரும் உங்க புத்திசாலித்தன வெளிப்பட ஆரம்பிக்கோ திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நினைத்ததை சாதிக்கலாம் இந்த அதிர்ஷ்ட காரகன் சுக்கரன் சாதகமாக செஞ்சிருப்பதால் குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது பணியாளர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும் மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் உண்டாகும் இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு நெக்ஸ்ட் அனுஷம்ல பிறந்த ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு முயற்சிகளில் தடைகளை சந்தித்தாலும் அதை பாடமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாசி கிரகண அமாவாசையில நன்மையாக இருக்கும் சகாய சுகஸ்தானாதிபதியான சனி பகவான் அஸ்தாஷ்டம சனியாக சஞ்சரித்து உடல்நிலையில பாதிப்பு நெருக்கடியை ஏற்படுத்தினாலும் கடந்த இரண்டரை ஆண்டாக உங்களுக்கு இருந்த நெருக்கடி இந்த கிரகணத்திற்கு பிறகு விலகோ உடல்நிலை சீராகோ எடுத்த வேலைகள் நடந்தேறோ மனதில் இருந்த குழப்பம் விலகோ பயம் போகோ ஆரோக்கியம் சீராகோ அதுவும் அதிர்ஷ்ட காரகன் சுக்கரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த அளவிற்கு வருமானம் வரும் பொன் பொருள் சேரும் வாங்குவீங்க வியாபாரம் தொழில தடைகள் விலகும் தொழிலை விரிவு செய்வீங்க குடும்பத்திலிருந்து நெருக்கடி விலகும் பிள்ளைகள் அக்கறை அதிகரிக்கும் ராசிநாதன் செவ்வாய் வந்து சகாயஸ்தானத்துல உச்சமாக சஞ்சரிப்பதால் புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றி எடுக்கக்கூடிய காரியம் நடந்தேறும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் தலைமையின் ஆதரவு கிடைக்கும் இதுவரை நெருக்கடிகளை சந்தித்தவங்களுக்கு இனி அதுல இருந்து விடுபடக்கூடிய நிலை உண்டாகும் வேலையில இருந்த நெருக்கடி நீங்கோ விவசாயிகளுக்கு ஆதாய கூடும் மாணவர்களுக்கு குழப்ப விலகி படிப்புல கவனம் செல்லணும் என்பது குறிப்பிடப்படுதுங்க நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கேட்டை நட்சத்திரத்துல பிறந்த விர்ச்சகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு துணிச்சலோடு செயல்படுவதில் வல்லவரானவங்களுக்கு மாசி மாத கிரகண அமாவாசையிலிருந்து யோகமாக இருக்கும் வந்து இருப்பதால் எடுத்த வேலைகள் வெற்றியாகும் உங்க புத்திசாலித்தனம் வெளிப்படும் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும் கலைஞர்களுக்கு இருந்த சங்கடம் விலகும் ஜீவனதிபதி சூரியன் கேந்திர பலம் பெறுவதால் அரசு வழி முயற்சிகள் லாபமாகும் பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும் எதிர்பார்த்த இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்கும் புதிய இடம் வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும் உழைப்பு அதிகாரத்தால் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் ராசிநாதனும் சாதகமா சஞ்சரிப்பதால் தொடக்கத்திலே உங்கள் நிலையில உயர்வு ஏற்படும் நீண்ட நாள் கனவு நினைவாகும் போராட்ட நெருக்கடி பிரச்சனை என வாழ்ந்து வந்த நிலையில மாற்றம் ஏற்படும் குடும்பத்துல நிம்மதி உண்டாகும் கணவன் மனைவி பிள்ளைகளிடையே நிறைய ஒற்றுமை அதிகரிக்கும் உறவினர் மத்தியில செல்வாக்கு உயரும் விவசாயத்துல லாபம் கிடைக்கும் பெண்களுக்கு மனதில் இருந்த பயம் குழப்பம் நீங்கோ ஆடை ஆபரணம் சேரும் மாணவர்களுக்கு மனதில் தெளிவு பிறக்கோ ஸோ விருச்சக ராசிக்காரங்க இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இதுதான் பலன் ஸோ உங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த கிரகணத்திலிருந்து என்ன மாதிரியான பலன்களை பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவா இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ணிட்டேன் ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க இப்ப இந்த மாசி மாத அமாவாசை நாள்ல முன்னோர்களை வழிபடுவதால் கிடைக்கக்கூடிய பலன்களை சொல்ல போற அதையும் தெரிஞ்சுக்கோங்க அமாவாசை என்பது முன்னோர்களுக்கான நாள் பித்திருக்களை வழிபடுவதற்கான அற்புதமான நாள் மாதத்தோடு வரக்கூடிய அமாவாசையில தர்ப்பண முதலான காரியங்கள் செய்து முன்னோரை ஆராதித்து அவர்களை வணங்கினால் நாமும் நம்ம சந்ததியினோ வளமோடு வாழ்வோம் என்பது உறுதி முக்கியமா பித்ருசாபை இல்லாம பெருமகிழ்ச்சியோடு வாழலாம் அந்த வகையில் இந்த மாதத்தின் அமாவாசை நாளானது இன்று முன்னோர்களுக்கு ஆராதனை தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்தால் பித்தர்களுடைய ஆசையை வந்து பெறலாம் மாசி மாத அமாவாசையானது இன்னைக்கு கிரகண நேரத்தில் வருவதனால இது பித்தர்களுக்கு மிகவும் திருப்தி அளிக்கக்கூடிய காலம் மாசி மாத அமாவாசை கும்ப ராசில சூரியன் ராகு சேர்க்கையில சனி பார்வையில இருக்கிறதுனால பித்ருக்களுக்கு அளவற்ற மனமகிழ்ச்சி மகிழ்ச்சி தரும் இந்த அமாவாசனால பித்ருக்களை நினைத்து அன்னம் மற்றும் தண்ணீரை தானம் செய்தால் பதினோராயிரம் ஆண்டுகள் பித்திருக்களை திருப்தி செய்த பலன் கிடைக்கும் எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு நம்ம முன்னோர்கள் காகத்தின் வடிவில் வீட்டுக்கு வருவதாக ஐதீகம் அதனால இன்னைக்கு காகத்துக்கு உணவளிப்பது மிகவும் முக்கியமான நிகழ்வாகும் அதை செய்ய மறக்காதீங்க ஸோ இதெல்லாம் வந்தாங்க ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ஸோ இந்த வீடியோவை இப்ப நீங்க பார்த்து முடிச்சிட்டு இது உடனே லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில இருக்கிறவங்களும் வீடியோ பாக்கட்டும் அவங்களும் விரச்சக ராசிக்காரங்களா இருந்தாங்கன்னா இந்த பரிகாரங்கள் பலன்கள் தெரிஞ்சு பலன் பெறட்டும் இதே போல புதிய தோல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூட பெல் பண்ண பிரெஸ் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறவங்க அதை நீங்க பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறலாம் ஸோ மறக்காம பண்ணுங்க வேற ஒரு வீடியோல சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்